கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் தஞ்சை விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையில் தரமற்ற சாலையை அமைத்த ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் உள்ள தஞ்சையில் இருந்து விக்கிரவாண்டி வரை நூற்று அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தஞ்சை முதல் கும்பகோணம் வரை தரமற்ற முறையில் சாலை அமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வரும் முன்னே சாலையில் விரிசல்கள் ஏற்பட்டு பல்வேறு இடங்களில் தரமற்ற முறையில் தேசிய நெடுஞ்சாலை பணிகள் உள்ளன. இந்நிலையில் சாலையை உடனே ஆய்வு செய்து தரமற்ற முறையில் போடப்பட்டுள்ள சாலையை உடனே சீரமைப்பு செய்து தரமற்ற சாலை அமைத்த ஒப்பந்தக்காரர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி பதவி விலக வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட துணை செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கையில் கொடியுடன் பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தஞ்சையிலிருந்து விக்கிரவாண்டி செல்லும் சாலை அமைக்கும் பணி என்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு துவங்கி தற்போது வரை நடைபெற்று வருகிறது. தொண்ணூத்தஞ்சு சதவீத வேலைகள் என்பது முடிக்கப்பட்டுள்ள நிலையில் சாலையில் ஆங்காங்கே பள்ளங்களும் விரிசல்களும் தடுப்பு சுவர்கள் உடைந்தும் சேதமாக சாலை என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றது. உடனடியாக இந்த சாலையினுடைய தரத்தை ஆய்வு செய்ய வேண்டும். இந்த சாலை என்பது நூற்றி அறுபது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் மூவாயிரத்தி ஐநூற்றி பதினேழு கோடி மதிப்பீட்டில் போடப்ப போடப்பட்டுள்ளது. இந்த சாலை முழுவதுமே தரமற்ற நிலையில் குண்டும் குழியுமாக பல இடங்களில் விரிசல் ஏற்பட்டும் பக்கவாட்டு சுவர்கள் உடைந்தும் போக்குவரத்துக்கு லாயக்கற்ற சாலையாக இந்த சாலை இருந்து வருகிறது. உடனடியாக இந்த சாலையை ஆய்வு செய்து தரமான சாலையாக சீரமைக்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். உடனடியாக ஒப்பந்தக்காரர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், சாலையின் தரத்தை ஆய்வு செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கின்றோம். அப்படி நடக்க நடத்தவில்லை என்றால் நாங்கள் தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக போராடுவோம். இங்கே இருக்க.